இனி உறவுகளுக்கு மாலை வணக்கம். இது வந்துட்டு ஒரிசால வந்துட்டு பூரி ஜெகநாத் மந்திரில் வந்துட்டு பிரசாதம் அங்கே பண்ணுற ஒரு பிரசாதம் மாதிரி வெங்காயம் பூண்டு சேர்க்காம கொசல சாகம் நம்ம வந்து அரைக்கீரைன்னு சொல்லுவோம். அதில் வந்துட்டு ஒரு பொடி மாதிரி லம்பா போட்டுட்டு ஒரு கீரை பண்ணுவாங்க. அது நார்மலாக எல்லா கோவில்லையும் வந்து அது பண்ணுவாங்க. கொசல சா கொசல சாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நான் பண்ண போகிறேன், வெங்காயம் பூண்டு சேர்க்காம. ஜெய் ஜெகநாத். ଆଜି ଆମ ଓଡ଼ିଶା ଷ୍ଟାଇଲରେ କୋସଲା ଶାଗ ପୋଡ଼ି ନା ଲମ୍ବା ଲମ୍ବା ରହିବ, ମନ୍ଦିରରେ ସବୁ ଭୋଗ ରହିବ, ବିନା ପିଆଜର କରିବ ନା, ସେଇଟା ମୁଁ କରୁଛି। ମୁଁ ଆନନ୍ଦର ପୁଅ କନା ବ୍ରତ କରିବା ପାଇଁ ମନ୍ଦିର ଯିବା ଟାଇମ୍ରେ ସେ ମନ୍ଦିରରେ ଏ ଏଟା ନା ଏ ଶାଗ ନା ଖାଇବା ପାଇଁ ମିଳିଲା, ମୋତେ ବେଶୀ ଭଲ ଲାଗିଲା। ତାଙ୍କ କେମିତି କରୁଛି ମୁଁ ପଚାରିକି ସେମିତି ବିନା ପିଆଜ କରିବା ପାଇଁ ଟ୍ରାଏ କରୁଛି। ମୁଁ କରିବା ଷ୍ଟାଇଲରେ ନା ମୁଁ କେତେ ଜାଣୁଛି ସେଇଟା କରୁଛି। ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଦେଖିକି ଟ୍ରାଏ କରନ୍ତୁ। இது வந்து முறுக்கு மாதிரி தான் இருக்குது. ஆனால் முறுக்கு வந்து ஃப்ரை பண்ணாமல் இருக்குது, அரிசி மாவில் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அது எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிட்டு தான் இந்த கூட்டில் வந்து நம்ம போடணும். நான் வந்து மஸ்டர்ட் ஆயில் தான் போட்டிருக்கேன். மஸ்டர்ட் ஆயிலில் போட்டு லைட்டாக அது கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணிட்டோம்னா அந்த கூட்டில் போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ଏଇଟା ଲମ୍ବା ଲମ୍ବା ବଡ଼ି ନା ମୁଁ ମାର୍କେଟରେ ବାରମ୍ବାର ନେଇକି ଆସିବା ପାଇଁ କହିକି ସେଇଟା କଞ୍ଚା ଅଛି, ଫ୍ରାଏ ନେଇ ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ତେଲ ତେଲର ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି ତାପରେ କୋସଲା ଶାଗର ପକେଇକି କରିବା ପାଇଁ ଯାଉଛି ବିନା ପିଆଜର। ମୋ ପାଖରେ କ'ଣ କ'ଣ ଭେଜିଟେବଲ୍ ଅଛି ସେଇଟା ମିଶିକି ମୁଁ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। இது வந்து வெங்காயம் பூண்டு சேர்க்காம தான் நம்ம பண்ண போகிறோம். ஏன்னா நான் அன்னைக்கு சாப்பிட்டதும் வந்து கோவிலில் சாப்பிட்டது வந்து வெங்காயம் பூண்டு இல்லாமல் தான் ரொம்ப நல்லா இருந்தது. இது லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டோம்னாவே அந்த முறுக்கு மாதிரி ஆயிடுது, ரொம்ப நல்லாயிருக்கு டேஸ்ட்டும். ஒரு லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு கோல்டன் கலரில் எடுத்துடலாம் இந்த மஸ்டர்ட் ஆயிலில். இதுலேயே எல்லா மசாலாவும் போட போகிறோம் நம்ம. மசாலான்னா வெஜிடபிள் மட்டும்தான். அந்த கீரை அரைக்கீரை இருக்குல்ல, அது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அது கூட முள்ளங்கி, பூசணிக்காய், சாமக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், எந்தெந்த காய் வந்துட்டு அதில் போட முடியுமோ எல்லா காயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த காயெல்லாம் போட்டுட்டு தான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். எல்லாம் நல்லா கொஞ்சம் கோல்டன் கலராக மஸ்டர்ட் ஆயிலில் போ ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரிசா கோவிலில் நான் சாப்பிட்டது வந்து நான் என்ன நினச்சேன், நம்மளது நான் நீட் நீட்டாக முறுக்கு இருக்கும்ல மிச்சர் கடையிலலாம், அதை போட்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக விசாரிக்க ஆரம்பிக்கும் போது தான் சரி இதுக்காக இந்த பொடின்னு சொல்லிட்டு தனியாகவே இருக்குது. உளுத்த மாவில் வந்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக ஆல்ரெடி நான் பொடின்னு சொல்லிட்டு ஒன்று காட்டிருப்பேன், ஒரிசால பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இது லம்ப லம்ப நீட் நீட்டாக வந்து முறுக்கு மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த முறுக்கில் வந்துட்டு இதை பண்ணுறாங்க. ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அந்த எண்ணெயிலே வந்துட்டு நம்ம கொஞ்சமாக வெங்காயம் சேர்க்க போகிறதில்ல. ஆனால் வெங்காயம் சேர்த்தீங்களன்னாவே இன்னும் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு வியாழக்கிழமை பண்ணுறதால வியாழக்கிழமை வெங்காயம் பூண்டு சாப்பிட மாட்டேன் நான். அதனால வெங்காயம் இல்லாமல் பண்ணுறேன். நீங்கள் பண்ணீங்களான்னா இந்த ஸ்டேஜில் வந்து வெங்காயம் சேர்த்துங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன் நான். ஒரு பச்சை மிளகா, காஞ்ச மிளகாவும் ஒன்று போட்டுக்கலாம். தக்காளி வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம்.
தக்காளி போட போகிறேன். இஞ்சி வந்து கொஞ்சமாக சீவிட்டு போட்டோம்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு போடுற மாதிரி இருந்தால் இப்போ வெங்காயம் போட்டுட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டுட்டு தக்காளி எல்லாம் போட்டுட்டு மற்றதெல்லாம் நான் பண்ணுற மாதிரி பண்ணலாம். இது பூண்டு வந்து இந்த மாதிரி துருவிடலாம். ଆଜି ବିନା ପିଆଜର କରିବା ପାଇଁ ଯାଉଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ଜିରା, କଞ୍ଚା ଲଙ୍କା, ଶୁଖିଲା ଲଙ୍କା, ତାପରେ ଅଦା ନା ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଟେ ଟମାଟର ନା ପେଷ୍ଟ କରିକି ପକେଇ ଦେଇଛି ମୁଁ ତେଲରେ, ବୋଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ஒரு தக்காளி மட்டும் பேஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் கட் பண்ணி போடுறதெல்லாம் போடலாம். தக்காளி எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிடலாம். அது கூடவே வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஜீரக பவுடர், கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சம் தனியா பவுடர், அவ்வளோதான். இதுக்காக ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணுவாங்க. அந்த மசாலா நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கொஞ்சமாக ஒரு ஜீரகம், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மிளகு, அது கூட வந்துட்டு பொட்டோ தனியால அது தனியா வந்து போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் போட்டோம்னாவா அந்த கரம் மசாலா ப பதிலுக்கு நல்லாயிருக்கும். ବୋଲ ପିଆଜ ପକେଇକି ଟିକେ ଲୁଣ ପକେଇକି ଟିକେ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର, ଟିକେ ଧନିଆ ପାଉଡ଼ର, ଜିରା ପାଉଡ଼ର ଟିକେ ପକେଇ ଦେଇଛି। ଆଉ ଗରମ ମସଲା ପାଉଡ଼ର କିଛି ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି। ମୁଁ ଘରେ ଗୋଟେ ମସଲା ରେଡ଼ି କରୁଛନ୍ତି। ଜିରା ଟିକେ, ବୋଟା ଧନିଆ ଟିକେ ଆଉ ଗୋଲମରିଚ ଟିକେ, ଟିକେ କଡ଼ି ପତ୍ତା ପକେଇକି ମୁଁ ପାଉଡ଼ର କରିକି ରଖୁଛି। ସେ ମସଲା ଏ ଭିତରେ ପକେଇବା ପାଇଁ ଅଛି। ସେ ମସଲା ବି ବଢ଼ିଆ ରହିବ। நல்லா ஃபுல்லாக வதங்கிட்ட உடனே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பூசணிக்காவை போட்டுக்கலாம். பூசணிக்காவும் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். முள்ளங்கியும் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வந்துட்டு பீர்க்கங்காய் இருக்கும். பீர்க்கங்காய் கூட வந்துட்டு இன்னொன்று வந்து ஆல்ரெடி நான் ஒன்று பீர்க்கங்காயே மாதிரி இன்னொரு வெஜிடபிள் இருக்கும், அது துறை அப்படின்னு சொல்லுவாங்க. துறை நான் போட்டிருக்கேன். துறை கத்திரிக்காய் எல்லாம் போட்டுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். காய் ஃபுல்லாக வெந்துட்டோன்னே தான் நம்ம கீரை போட போகிறோம். அவனா ସାରୁ ଟିକେ ପକେଇ ଦେଇଛି ମୁଁ, ବାଇଗଣ ତୁରେଇ ନା ସେ ତୁରେଇ ଆମ ଲାଉ ଟାଇପ୍ର ରହିବ ସେଇଟା ତୁରେଇ, ସେଇଟା ଟିକେ ପକେଇ ଦେଇଛି। କଞ୍ଚା କଦଳୀ ପକେଇ ଦେଇଛି ଆଉ କଖାରୁ ପକେଇ ଦେଇଛି। ସବୁ ପକେଇକି ଟିକେ ତେଲରେ ବୋଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଶାଗ ନା କ୍ଲିନ୍ କରିକି କଟ୍ କରିକି ରଖିଦେଇଛି। காய் ஃபுல்லாக நல்லா சாஃப்டாக வெந்துடணும். அப்படியே சிம்மில் வச்சுட்டு தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம். சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுட்டோம்னா காய் ஃபுல்லாக நல்லா வெந்துடும். நான் போட்ட பச்சை மிளகா வந்து எடுத்துட்டேன். ஏன்னா அப்பா அம்மா கொஞ்சம் வயசானவங்க, அவங்க வந்து காரம் சாப்பிட மாட்டாங்க. அதனால காரம் ஃபுல்லாக கம்மியாக தான் பண்ணியிருக்கேன். ଏ ଭିତରେ ନା କଞ୍ଚା ଲଙ୍କା ମୁଁ ପକେଇ ଦେଇଛି ନା, ସେଇଟା ମୁଁ କାଢ଼ି ଦେଇଛି। କ'ଣ ପାଇଁ ନା ବାବା ବୋଉ ବେଶୀ ଓଲ୍ଡ ଏଜ୍ ଲୋକ, ତାଙ୍କ ଦୁଇ ଜଣ ନା ରାଗ ବେଶୀ ଖାଇବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ଏବେ ଆମ କରିବା ଷ୍ଟାଇଲରେ ଟିକେ ଟିକେ ଚେଞ୍ଜ କରି କରୁଛି। ରାଗ ବିନା ରାଗ ଟିକେ କମ୍ କରିକି ତେଲ ଟିକେ କମ୍ କରିକି କରୁଛି ତାଙ୍କ ଦୁଇ ଜଣ ଖାଇବା ପାଇଁ। ମୁଁ ନର୍ମାଲ କରିବା ଟାଇମରେ ରାଗ ଟିକେ ନର୍ମାଲ ଆମେ ସବୁ ଖାଇବା ଟାଇପ୍ର କରିବା। ତା ବାବା ନା ବେଶୀ ରାଗ ଲୁଣ କମ୍ ଖାଉଛନ୍ତି, ସେଇଥିପାଇଁ କଞ୍ଚା ଲଙ୍କା କାଢ଼ିବ ତ ରାଗ ଠିକ୍ ରହିବ। ସେ ତେଲରେ ରାଗ ରହିବ, ଫିର୍ ବି କଞ୍ଚା ଲଙ୍କା ପକେଇକି ସିଝିବ ଟାଇମରେ ରାଗ ବେଶୀ ହେଇଯିବ ନା, ସେଇଥିପାଇଁ ଟିକେ ଜିରା ପାଉଡ଼ର ପକେଇ ଦେଇଛି ମୁଁ।
ଟିକେ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର କଲର୍ ପାଇଁ, ଟିକେ ଧନିଆ ପାଉଡ଼ର ପକେଇ ଦେଇଛି। ଧନିଆ ଜିରା ନା ଫ୍ରାଏ କରିକି ପାଉଡ଼ର କରିକି ରଖୁଛି, ସେଇଟା ବି ଟିକେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। நான் வந்து தனியாவும் ஜீரகமும் வந்து வறுத்து கொஞ்சமாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் போட்டோம்னாவும் இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மல் வெஜிடபிள் எல்லாம் பின்னா வெங்காயம் பூண்டு சேர்க்காம செய்கிற குழம்புல நான் தனியாகவும் ஜீரகமும் பொடி பண்ணி வச்சுருக்கிறத போடுவேன். அதோட டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா மசாலாவும் நான் போட்ட இந்த மூணு மசாலா தான், ரொம்ப மசாலாலாம் இல்லை. ஜீரக பவுட்ரு மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிருப்பேன். எல்லாமே போட்டுட்டு தண்ணி விடாமல் அப்படியே மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டோம்னா காய் ஃபுல்லாக நல்லா குழஞ்சிடணும். ஏன்னா வெஜிடபிள் ஃபுல்லாக நல்லா குழஞ்சாதான் அப்போ வந்து சாப்பிடுவாங்க. வெஜிடபிள்ஸாக வேணா ସିମ୍ରେ ରଖିକି ବୋଲ ସିଝିବା ପାଇଁ ଛାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ବୋଲ ଭେଜିଟେବଲ୍ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ବାବା ଖାଇବ। ତାଙ୍କୁ ଭେଜିଟେବଲ୍ ନା କଞ୍ଚା ନାଇଁ ତ ଟିକେ ଟାଣ ରହିବା ଟାଇମ୍ରେ ଖାଇପାରିବ ନାହାନ୍ତି। ସେଇଟା ପାଇଁ ସିମ୍ରେ ରଖିକି ବୋଲ ସିଝିକି ସଫ୍ଟ କରିଦେବ ସେଇଟା। ତାପରେ ଶାଗ କଟ୍ କରିକି ଏ ଭିତରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ମୁଗ ଡାଲି ନା ସେଇଟା ବି ଟିକେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ମୁଁ ଟିକେ ମୁଗ ଡାଲି ନା ପାଣିରେ ଅଲରେଡ଼ି ସୋକ୍ କରିକି ରଖୁଛି ଗରମ ପାଣିରେ, ସେଇଟା ଏବେ ଏ ସାଙ୍ଗରେ ମିଶିବା ପାଇଁ ଦରକାର। கொஞ்சமாக பாசி பருப்பு வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். வேக வச்சுட்டு போட வேணாம், கொஞ்சம் பாசி பருப்பு தான். அது தண்ணியில் ஊற வச்சதை வந்து இப்போ போட்டுட்டு அந்த கடாயிலேயே கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணோம்னாவே கொஞ்சமாக அப்படியே குழையாம ஒரு மாதிரி பாசி பருப்பு தனித்தனியாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும்போது இதில் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்களேன்னா கரெக்டாக இருக்கும். ମୁଗ ଡାଲି ନା ଆଉ ବେଶୀ ସିଝେଇକି ଏ ଭିତରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଏମିତି ଏ ଷ୍ଟେଜରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ମୁଗ ଡାଲି ସିଝେଇଦେବ, ଫିର୍ ବି ଆଲଗଟା ଆଲଗଟା ରହିବ, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ସେ ପାଣିରେ ସୋକ୍ କରିକି ରଖୁଛୁ ନା, ଟିକେ ସେଣ୍ଟରରେ ରଖିକି ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି ତାପରେ ସବୁ ସାଙ୍ଗରେ ମିଶିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ଡାଲି ସିଝିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସେ ଶାଗର ଭେଜିଟେବୁଲର ଟେଷ୍ଟ ନା ଆମେ ଡାଲିରେ ପକେଇକି ଖାଉଛେ ନା ସେମିତି ଟେଷ୍ଟ ଆସିଯିବ। ସେଇଟା ଆଭଏଡ଼ କରିବା ପାଇଁ ମୁଗ ଡାଲି ଟିକେ ପାଣିରେ ସୋକ୍ କରିକି ଏ ଷ୍ଟେଜରେ ମୁଁ ମିକ୍ସ କରୁଛି। முன்னாடியே நான் பாசி பருப்பு வந்து வறுக்கல, வறுத்துட்டு போட்டிருந்தோம்னா நம்ம வந்துட்டு அப்போவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அதனால நான் வறுக்காம பாசி பருப்பு ପାଣିରେ ପକେଇକି ଟିକେ ସୋକ୍ କରିକି ରଖିକି ଏ ଟାଇମ୍ରେ ନା ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି ସବୁ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ବେରି ମୁଗ ଡାଲି ନା ଟିକେ ଅଲଗାଟା ଅଲଗାଟା ରହିବ। பாசிப்பருப்பு நம்ம தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு இந்த டைமில் சேர்க்கும் போது வந்துட்டு பாசிப்பருப்பு தண்ணி தனியாக இருக்கும், சாப்பிடும் போதும் வந்துட்டு வெந்துட்டும் இருக்கும் நல்லா. நான் கீரை போடுறதுக்கு முன்னாடியே அதனால தான் பாசிப்பருப்பை போட்டுட்டேன். காய் ஃபுல்லாக பாதி வேகும் போது போட்டிங்களானாவே ரொம்ப நல்லாயிருக்கும். இன்கேஸ் உங்கள் வீட்டில் கொஞ்சம் வயசானவங்க இருக்காங்க, எல்லா வெஜிடபிளும் அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்களான்னா இந்த கீரையும் கொடுக்கணும். ஆனால் கீரை தனியாக கொடுக்காம கொடுக்கணும்னு நினச்சிங்களான்னா இந்த மாதிரி பண்ணி கொடுங்க.
நான் அரைக்கீரையை வந்துட்டு ஃபுல்லாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ போட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்காமல் அப்படியே வேக வச்சோம்னாவே கீரை வேகும் போது பாசிப்பருப்பு மற்ற காயெல்லாம் ஃபுல்லாக வெந்துடும். ଆଉ என்ன କୋସଲା ଶାଗ ନା ଏବେ ଏ ଟାଇମ୍ରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ସବୁ ସିଝେଇଦେବ, ଡାଲି ଭେଜିଟେବଲ୍ ବି ଭଲ ସିଝେଇଦେବ ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ପାଣି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଇନକେସ୍ ପାଣି ଦରକାର ଟାଇମ୍ରେ ଟିକେ ପାଣି ପକାନ୍ତୁ, ଭଲ ଟେଷ୍ଟ ଆସିବ। ବେଶୀ ପାଣିଆ ଟାଇପ୍ର କରିବ ନାହିଁ, ଏଇଟା ବେଶୀ ଥିକ୍ ରହିବ। ரொம்ப தண்ணி மாதிரி இதை பண்ணக்கூடாது. இந்த கூட்டு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். நீங்கள் சாப்பாடு சூடாக செஞ்சுட்டு கொஞ்சம் வயசானவங்க இருக்காங்கன்னா நல்லா எல்லா காயும் நல்லா வெந்துட்டுருக்கும். கொஞ்சமாக சாப்பாடு சூடாக போட்டுட்டு இந்த காய் போட்டுட்டு பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னாவே ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களுக்கு உண்டான எல்லா வெஜிடபிள்ஸில் இருக்கிற விட்டமினும் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லா காயும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது வந்து கொஞ்சமாக நெய் போட்டுட்டு பருப்பு சாப்பாடுக்கு பதிலாக இந்த சாப்பாடு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் கொஞ்சமாக சுடு தண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா அந்த பருப்பும் கீரையும் வந்துட்டு நல்லா வேகணும், வெஜிடபிளும் இன்னும் நல்லா வேகணும் அப்படின்றதுக்காக. ମୁଁ ଟିକେ ଉଷୁମ ପାଣି ପକେଇ ଦେଇଛି। କ'ଣ ପାଇଁ ନା ଶାଗ ସେ ଡାଲି ଆଉ ଭେଜିଟେବଲ୍ସ ସବୁ ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ଶାଗ ନା ଭଲ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଏଠି ଛୋଟ ପିଲାମାନେ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଘିଅ ପକେଇକି ଟିକେ ଦେବ ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଖାଇଦେବ ପିଲାମାନେ ବି। ତାମିଲନାଡ଼ୁରେ ନା ଶାଗ ସାଙ୍ଗରେ ଖାଲି ଡାଲି ମିକ୍ସ କରିବ, ବାକି କିଛି ଭେଜିଟେବଲ୍ ଶାଗ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିକି କରିବ ନାହିଁ। ଆଉ ଡାଲିରେ ନା ତିନିଟା ଡାଲି, ବୁଟ ଡାଲି ବି ବିରି ଆଉ ବଡ଼ା କରିବା ପାଇଁ ଟାଇମ୍ରେ ଶାଗ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବ, ଭେଜିଟେବଲ୍ ପକେଇକି ଏମିତି କରିବ ନାହିଁ ତାଙ୍କ। ମୁଁ ସେଇଟା ପାଇଁ ଏଇଟା ବେଶୀ ଡିଟେଲରେ ତାମିଲରେ କହିଦେଇଛି। ଓଡ଼ିଶା ଷ୍ଟାଇଲରେ କରିବ ନା ଏଇଟା ଶାଗ, କୋସଲା ଶାଗକୁ ତାମିଲନାଡ଼ୁରେ ନା அரைக்கீரை କହିବ। ତ ମ୍ୟାକ୍ସିମମ୍ அரைக்கீரை, முருங்கைக்கீரை, சிறுகீரை, பருப்பு கீரை ଏସବୁ ଶାଗ ଜାଣୁଛି। ଆମ ଓଡ଼ିଶା ଟାଇପ୍ର ବେଶୀ ଭେରାଇଟି ଶାଗ ମିଳିବ ନାହିଁ। ஆல்ரெடி இதை வறுத்து வச்சுருக்கேன்ல, இந்த லம்பா லம்பா முறுக்கு மாதிரி இருக்க பொடியை வந்துட்டு இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது இன்னும் கொஞ்சம் இன்னும் முன்னாடியே சேர்த்துட்டு கூட ரொம்ப மூடி வச்சுட்டு வேக வைங்க. ஏன்னா இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதால ரொம்ப சாஃப்டானா இன்னும் நல்லாயிருக்கும். ବଡ଼ି ପକେଇକିନା ବେଶୀ ଟାଣ ଅଛି, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ବେଶୀ ଟାଇମ୍ ନା ଟିକେ କଭର୍ କରିକି ସିଝିବା ଟାଇମ୍ରେ ସଫ୍ଟ ହେଇଯିବ। ମୁଁ ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ ଟ୍ରାଏ କରିଥିଲେ ନା ସିଝିଗଲା, ଆମ ଲୋକକୁ ଖାଇବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ। ବାବା ବୋଉ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଏଇଟା ଟିକେ ଟାଣ ରହିବ ଟାଇପ୍ର ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ବଡ଼ି ପକେଇକି ଆମେ ସବୁବେଳେ ବନ୍ଦ କରିଦେଉଛୁ ନା, ଏ ବଡ଼ି ପକେଇକି ସେମିତି ବନ୍ଦ କରିବ ନାହିଁ, ଟିକେ ସିମ୍ରେ ରଖିକି ବୋଲ ସିଝିବା ପାଇଁ ଛାଡ଼ିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ரெடி ஆயிடுச்சு. ஒரிசால இருக்கிற கோவிலுங்கள் எல்லாம் பண்ணுற Khosla Saga எல்லா வெஜிடபிளும் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடையில் வந்து மிக்சர் கடையில் அந்த நீட் நீட்டாக முறுக்கு மாதிரி இருக்கும்ல, அந்த மிக்சர் யூஸ் பண்ணலாம். லாஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும் பசங்க சாப்பிட்றதுக்கு. எல்லா வெஜிடபிளும் பேலன்ஸ் ஆனதா மாதிரி இருக்கும். இந்த அரைக்கீரையை வந்து ஒரியால் வந்து Khosla Sagaன்னு சொல்லுவாங்க. நான் வெங்காயம் பூண்டு இல்லாமல் டால்மா பண்ணியிருக்கேன். அது கூடவே வந்துட்டு சாப்பாடு வடித்த சாப்பாடு தான், குக்கர் யூஸ் பண்ணுறது இல்லை. கத்திரிக்காய் வந்துட்டு வெறும் மசாலா இல்லாமல் வா ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி இந்த கத்திரிக்காய் எப்படி பண்ணுறதுன்ற அப்படின்றதும் அப்டேட் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ଗୁରୁବାର ପାଇଁ କରିଥିଲେ ନା ମୁଁ ବିନା ପିଆଜର ଡାଲମା ଆଉ ବାଇଗଣ ଫ୍ରାଏ, Khosla Saga ଆଉ ବର୍ତ୍ତମାନ କୁକର୍ର କରିବ ନାହିଁ, ବାବା ଖାଇବେ ନାହିଁ ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଗୁରୁବାରରେ କ'ଣ କ'ଣ ଡିଶ୍ କରିଥିଲା ନା ଏସବୁ ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ। Thank you.